சைனா ஒட்டுமொத்த உலகத்தோட பெரிய சப்ளையராக கிட்டத்தட்ட 40 வருஷமாக இருந்துட்டு வந்தாங்க. 1970-80 காலகட்டத்திலேயே அவங்களோட சட்டங்களை ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்காக பெரிய அளவில் ரீஃபார்ம் செஞ்சாங்க. அது பக்காவாக வேலை செஞ்சுச்சுன்னு தான் சொல்லணும். ஆனால் இப்போ 2019க்கு அப்புறம் சீனாவோட எக்ஸ்போர்ட்டில் அடி விழுக ஆரம்பிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். நிறைய கம்பெனிகள் பையர்ஸ் யாருமே வரமாட்டேங்கிறாங்கன்னு அழுகிற மாதிரியான வீடியோலாம் நெட்டில் வர ஆரம்பிச்சிருக்கு.
The client found a cheaper factory in Vietnam, and there's no tariff there, unlike the 25% tariff in China.
Shanghai to Europe has plummeted by 40%, hitting a 4-year low. And to the US, it's down by about 20%. It's a clear sign that the economy is in a pretty weak state.
ஆனால் மேனுஃபேக்சரிங்கில் சீனாவை விட்டுட்டு ஷிஃப்ட் பண்ணணும்னு பெரிய கம்பெனிகள் முடிவெடுத்திருக்க மாதிரியான அருமையான வாய்ப்பு இருந்தாலும் இந்தியா அதை தவற விட்டுடுச்சுன்னு தான் சொல்லணும். உதாரணமாக இந்தியர்களுக்கு ஸ்கில் பத்தலை, அதனால தான் நம்மளால் இந்த வாய்ப்பு யூஸ் பண்ணிக்க முடியலன்னு ரீசெண்டாக பார்லிமெண்ட்டில் பெரிய விவாதமே நடந்துச்சு. அது போக பிஸ்னஸ் டுடேவோட ஒரு ஈவெண்ட்டில் எக்ஸ்பர்ட்ஸ் பேசிக்கும் போது கம்பெனிகள் வெளியே வர்றது மூலமாக இந்தியாவுக்கு லாபம் கிடைச்சாலும் productivity, capacity and skill set இந்த விஷயங்கள் தான் நம்மளை சீனா அளவுக்கு உலகத்தோட பெரிய மேனுஃபேக்சரிங் ஹப்பாக இந்தியா ஆக முடியாமல் தடுக்குதுன்னு சொன்னாங்க. 2019லேருந்து 2023 வரைக்கும் 4 வருஷத்தில் கம்பெனியெல்லாம் வெளியே போயிட்டு இருந்தாலும் இன்றைக்கும் சீனா தான் நம்பர் 1 இடத்துல இருக்காங்க. அவங்களோட ஜிடிபி இன்னைக்கு நிலவரப்படியும் 5% ஏறி தான் இருக்குது. ஐஃபோன் தயாரிப்பு இந்தியாவுக்கு வந்தாலும் பார்ட்ஸ் எல்லாம் சீனாவிலேருந்து தான் வருது. ஸோ இப்போ சீனாவிலேருந்து கம்பெனி வெளியே வந்ததுக்கு காரணம் ஏன் இந்தியா இதை யூஸ் பண்ணிக்க முடியல, யார் யாரெல்லாம் இதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, சீனாவை இன்னமும் ஏன் தவிர்க்க முடியலைன்னு நம்ம ஸ்டைலில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன ஹெல்ப்பாக லைக் அண்ட் subscribe பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு சேனலை வளர்க்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னாலையும் நிறைய வீடியோ பண்ண முடியும். சீனாவுக்கு எதிராக சீனா +1 அப்படிங்கிற பாலிசியை வெளிநாட்டு கம்பெனிகள் ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போது சீனா வளர்ந்துட்டு வர்றது ஒரு பக்கம் வெஸ்டர்ன் நாடுகளுக்கு பிடிக்கலைனாலும் ஒரேடியாக தவிர்க்கவும் முடியாமல் இருந்தாங்க. ஆனால் கொரோனா காலத்தில் சீனாவிலிருந்து பொருள் எதுவும் வராததால் அவங்களால எவ்வளோ தூரம் தன்னோட நாட்டை ரன் பண்ண முடியல அப்படிங்கிறத ஃபீல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எவ்வளோ தூரம் சீனாவை நம்பியிருக்கோம்னு தெரிஞ்சதால் தன்னோட மேனுஃபேக்சரிங் யூனிட் எல்லாத்தையும் சீனாவுக்கு வெளியில் மாற்றிக்க முடிவு செஞ்சு வேறு நாடுகளுக்கு கொண்டு போயிட்டாங்க. உதாரணமாக இன்டெல் கம்பெனி தன்னோட ப்ராசஸர் மேனுஃபேக்சர் எல்லாத்தையும் திரும்ப அமெரிக்காவிலேயே செஞ்சுக்க முடிவு செஞ்சுருக்காங்க. ஸோ இனி இன்டெல் ப்ராசஸரோட விலை அதிகமாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். TSMCயும் 52 பில்லியன் முதலீட்டில் அமெரிக்காவில் ஃபேக்ட்ரி கட்ட முடிவு செஞ்சுருக்காங்க. TSMC apple, Intel, Nvidia மாதிரியான கம்பெனிக்கெல்லாம் சிப் செஞ்சு கொடுக்கறதுல உலகத்திலேயே பெரிய கம்பெனி. ஆப்பிள் இந்தியாவில் ஐஃபோன் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருந்தாலும் ஐபேட் இன்னும் சீனாவில் தான் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இப்போ அதையும் இந்தியாவிலேயே பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அவங்களோட Vision Pro headset and camera module ரெண்டும் சீனா சப்ளையர் இல்லாமல் இப்போதைக்கு பண்ண முடியாது. ஜாப்பனீஸ் கார் மேக்கரான மஸ்டாவும் சீனாவிலேருந்து ஜப்பான்லேயே ஃபுல்லாக ஸ்டாக் பண்ணிவிட்டு இப்போது மேனுஃபேக்சரிங் பண்ண வேறு நாடுகளை பார்த்துட்ருக்காங்க. இப்போது எந்தெந்த நாடுகளுக்கு இந்த கம்பெனியெல்லாம் போயிருக்காங்க அப்படின்னா, பங்களாதேஷ் இருக்கிறதுலே பெஸ்ட்டான இடமா இருக்குது. கிட்டத்தட்ட 770 மில்லியன் அளவிலான FDI நேராக பங்களாதேஷ்குள்ளே வந்திருக்கு. இது மோஸ்ட்லி சைனீஸ் கம்பெனிகள் தான். சீனாவிலேருந்து வெளிநாட்டு கம்பெனிக்கு வியாபாரம் செய்ய முடியலைன்னு இங்கே வந்து ஃபேக்ட்ரி போட்டு தயாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம், பங்களாதேஷில் இடத்துக்கும் தண்ணிக்கும் பஞ்சமே இல்லை. அண்ட் நிறைய லேபர்ஸ் இருக்காங்க. ஸோ நிறைய ஃபேமஸான அப்பேரல் கம்பெனிஸ் இங்கே வந்துட்டாங்க.
அது போக ஆவரேஜ் மந்த்லி சேலரி $120, ஆனால் சீனாவில் $670. தாய்லாந்து சவுத் ஈஸ்ட் ஏஷியாலேயே சீனாவுக்கு அடுத்த பெரிய ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரர். அதனால் எலக்ட்ரானிக்ஸ், கார் பார்ட்ஸ், வெஹிக்கிள்ஸ் மாதிரியான விஷயங்களை தயாரிக்க கம்பெனியெல்லாம் இங்கே வந்துட்டாங்க. சோனி அண்ட் ஷார்ப் ஏற்கனவே மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸை தாய்லாந்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஷாங்காயோட ஜிங்கா சோலார் ஒரு solar manufacturing company and electric vehicle charging port தயாரிக்கிற சைனீஸ் கம்பெனியான வாங் அவங்களும் இங்கே வந்துட்டாங்க. பங்களாதேஷை விட அதிகமாக வியட்நாமுக்கு தான் லாபம்னு சொல்லணும். ஃபேமஸ் பிராண்ட்ஸான நைக்கு, அடிடாஸ், டெல்லு, பேட்டரி தயாரிக்கிறதுல சீனாவிலேயே பெரிய கம்பெனியான குரோவாட், ஃபர்ஸ்ட் அப்ளைட் மெட்டீரியல் மாதிரியான நிறைய கம்பெனிஸ் இங்கே மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வழக்கம் போல் நிறைய சீனா கம்பெனிகள் தான் இப்போதைக்கு அதிகமாக வந்திருக்காங்க. மெயினாக solar panel industry, plastic moulding, die casting and battery தயாரிக்கிற கம்பெனிஸ். இதுக்கு இன்னொரு காரணம், வியட்நாமில் சம்பளம் ரொம்ப கம்மி. அமெரிக்கா பெரிய கன்சியூமர் மார்க்கெட்டாக இருக்கிறதால நிறைய கம்பெனி இப்போது மெக்சிகோவில் தயாரித்து ஈஸியாக அமெரிக்காவுக்கு அனுப்பலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பாதி அளவுக்கு வெளியே அசம்பிள் பண்ணிவிட்டு கடைசியாக மெக்சிகோ கொண்டு வந்து மீதி அசம்பிள் செஞ்சு சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் மாட்டிக்காமல் புத்திசாலித்தனமாக வேலை செஞ்சுட்ருக்காங்க. இன்னொரு காரணம், மெக்சிகோவிலேருந்து சைனீஸ் கம்பெனிகள் சோலார் பவர் தயாரித்து அமெரிக்காவுக்கு விற்கிறாங்க. அண்ட் சைனாலேருந்து வர்ற சில முக்கியமான பொருளுக்கு அமெரிக்கா வரி அதிகமாக போடுறதால சேல்ஸ் பாதிக்குது. ஸோ மெக்சிகோவில் செஞ்சால் அமெரிக்கா வரி போடுறது இல்லை. பங்கு சந்தையோட பெரிய ஜாம்பவானான வாரன் பஃபெட்டுக்கு ஷென்சனில் இருக்கிற பெரிய எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மேக்கரான BYDயில் அதிகமான ஷேர் வச்சுருந்தார். ஸோ இப்போ யூரோப்பில் ஒரு பெரிய EV factory கட்டணும்னு தேடிட்டு இருக்கும்போது தான் போலந்தில் கட்டலாம்னு முடிவு செஞ்சு ஐரோப்பாவுக்கு அனுப்பக்கூடிய நிறைய கார் பார்ட்ஸை இப்போது போலந்துலேருந்து தயாரித்து அனுப்புகிறாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக வரி கம்மி. இதெல்லாம் போக சாம்சங், குவால்காம், சோனி மாதிரியான கம்பெனிகள் வெளிநாட்டுக்கு தான் போயிருக்காங்க. மைக்ரோசாஃப்ட் தன்னோட ப்ரீபில்டு கம்ப்யூட்டர்ஸ் தயாரிக்கிற யூனிட்லாம் கூட வியட்நாமுக்கு கொண்டு போயிட்டாங்க. இந்தியா இதை யூஸ் பண்ணிக்க முடியாமல் போனதுக்கான முக்கிய காரணமாக இருக்கிறது சீனாவுக்கும் நமக்கு நடுவில் இருக்க எல்லை பிரச்சனை. அது போக நம்மளை சுற்றி இருக்க நாடுகளில் இருக்க பிரச்சனைகள்னு நிறைய விஷயம் இந்தியாவில் போடுற முதலீட்டுக்கு அதிக பாதிப்பு வரலாங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு இருக்குது. வெளிநாட்டிலேருந்து இந்தியாவில் ஆயிரக்கணக்கான கோடி முதலீடு பண்ணுறவங்க நாம் யூடியூப்பில் பேசுகிறத விட அதிகமான விஷயங்களை பொலிட்டிக்கல் அண்ட் எக்கனாமிக்கலாக நிறைய அனலைஸ் பண்ணியிருப்பாங்க. கம்பெனிகளை பொறுத்த வரைக்கும் அவங்களோட சப்ளை செயின் போர் மாதிரியான காரணத்தினால கட் ஆகக்கூடாது. சரியாக 2019லேருந்து சீனாவும் வம்புக்கு இழுக்கிற மாதிரி நம்ம எல்லையில் நடந்துக்கிறது இன்னொரு வகையில் எப்போ வேணால் போர் மாதிரியான சூழ்நிலை வரலாம்ங்கிற மாதிரி வெளிநாட்டு மீடியாவில் பேச வச்சிருக்கு. இது ஒரு வகையில் சீனா இந்தியாவுக்கு அந்த முதலீடு போயிடக்கூடாதுன்னு நடந்துக்கிற மாதிரியும் இருக்குது. இந்தியாவில் ஒரு இண்டஸ்ட்ரியல் ப்ராஜெக்டுக்காக இடத்த கையகப்படுத்துறதுல நிறைய பிரச்சனை இருக்குது. ரவுடி, லோக்கல் அரசியல்வாதி, ஆளும் கட்சி, எதிர்கட்சி, லஞ்சம்னு நிறைய பிரச்சனை இருக்குது. பொதுவாக 40% கேட்குறாங்க. அதாவது 1000 கோடி லேண்ட் வேல்யூனா 400 கோடி லஞ்சமாக வாங்கிக்கிறாங்களாம். இது ஒரு கம்பெனி CEO ப்ராஜெக்டே வேணாம்னு போகிறதுக்கு முன்னாடி பேட்டியில் சில வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார். மெயினாக டிரான்ஸ்போர்ட்டேஷன் அண்ட் லாஜிஸ்டிக்ஸ். ஒரு பொருளை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறது அண்ட் லாஜிஸ்டிக்ஸை ஹேண்டில் பண்ணுறதுல டேமேஜ் ஆகிறது, டைம் வேஸ்ட் ஆகிறதுன்னு நிறைய பிரச்சனை இருக்குது.
இந்தியாவில் இருக்க லேபர் லாஸ் எல்லாம் உண்மையிலேயே ஒர்க்கருக்கு ஃபேவராக தான் இருக்குது. ஆனால் கம்பெனிகளுக்கு அதிக ப்ரொடக்ஷனுக்காக அதிக நேரம் வேலை வாங்குறது மாதிரியான விஷயத்தை பண்ண இந்திய சட்டம் தடுக்குது. இங்கேயே இருக்கிற ஒரு சின்ன கம்பெனி இதை செய்ய முடியும். வெளிநாட்டு கம்பெனி இங்கே வந்து அடிமாடு மாதிரி நம்மளை வேலை வாங்க முடியாது. இன்னொன்று, இந்தியாவில் படித்தவங்க அதிகமாக இருந்தாலும் கம்பெனிகள் அவங்களுக்கு தேவையான ஸ்கில் இருக்க ஆளுங்க இல்லைன்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. இப்போ நம்ம பார்த்த உதாரணங்கள்லேருந்து machinery, autos, transportation and electrical equipment மாதிரியான விஷயங்கள் தயாரிக்கிறதுல European Union, Mexico, Bangladesh and வியட்நாமுக்கு தான் இந்தியாவோட பெரிய அளவில் பெனிஃபிட் கிடைச்சிருக்குன்னு சொல்லணும். இந்திய அரசாங்கமும் பெரிய அளவில் இதெல்லாம் மாற்ற நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க. உதாரணமாக டேக்ஸஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை சரி செஞ்சுருக்காங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சு ரோடு, துறைமுகம் அண்ட் ஏர்போர்ட்ஸ்னு எல்லாத்தையும் பெஸ்ட்டாக செஞ்சு ஃபாரின் கம்பெனிஸ் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணவும் பிஸ்னஸ் நடத்தவும் ஈஸியாக இருக்க மாதிரி செஞ்சு கொடுத்துருக்காங்க. make in india, Atmanirbhar Bharat மாதிரியான திட்டங்களை கொண்டு வந்து $5 ட்ரில்லியன் எக்கானமியை 2025க்குள்ளே இந்தியாவை மாற்றணும்னு முடிவு செஞ்சுருக்காங்க. ஆனால் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம அரசியல் சூழ்நிலையும் அடிக்கடி மாற்றக்கூடிய சட்டங்களும் ப்ராஜெக்டை ஆரம்பிக்க எடுத்துக்கிற நேரம் ரொம்ப அதிகம். அப்ரூவல் அது இதுன்னு இழுக்கிறது வெளிநாட்டு கம்பெனிகள் தயங்குறதுக்கு முக்கிய காரணமாக இருக்குது. இது எல்லாத்தையும் வேர்லேருந்தே மாற்றாமல் எவ்வளோ செஞ்சாலும் அது நமக்கு பெனிஃபிட் கொடுக்காது. இன்னொரு பக்கம் உள்நாட்டில் மேனுஃபேக்சரிங் பண்ண ட்ரை பண்ணுறவங்களுக்கு சரியான உதவி கிடைக்கிறதில்ல. எவ்வளோ தூரம் அலைஞ்சாலும் கடைசியாக அரசியல் லஞ்சம் இல்லாமல் அரசாங்க திட்டங்களை திறமை இருக்கிற ஆண்டர்பிரனர்ஸால் யூஸ் பண்ணிக்க முடியறதில்ல. வெளிநாட்டு கம்பெனிகள் இந்தியாவுக்கு வரணும்னு நினைக்கிற அதே நேரத்தில் உள்நாட்டில் பெரிய கம்பெனியை உருவாக்கணும், திறமை ஐடியா இருக்கிற நிறைய பேரை வளர்த்து விடணுங்கிற எண்ணம் பொதுவாக அரசாங்கத்தில் அடிமட்டத்திலேருந்து பெரிய இடம் வரைக்கும் போகணும். அப்போ தான் இந்தியாவில இருந்தும் பெரிய கம்பெனிகள் உருவாகும். வெளிநாட்டுக்கு வேலை செஞ்சு கொடுக்கறதுக்கு மட்டும் ஆளுங்களை உருவாக்கி என்ன யூஸ்? நாளைக்கு நம்மளை விட கம்மி ரேட்டுக்கு வேலை செய்ய ஆப்பிரிக்கா, பாகிஸ்தானில் ஆளுங்க இருந்தால் அந்த கம்பெனியெல்லாம் சவுத் ஈஸ்ட் ஏஷியாவிலேருந்து அங்கே போயிடுவாங்க. ஸோ இதை மாற்ற முதல்ல மைண்ட் செட் மாறணும். அப்போ தான் எல்லாமே மாறும்.